லைட்டை போக வர்றது விளங்குதா? இந்த கல்லில் இருக்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி நம்மகிட்ட வந்து black diamond இருக்குது. இது black diamond சொல்லுவாங்க. பாருங்கள், நம்மகிட்ட 5 பீஸ் இருக்குது. இது பிளாட்டினமா இல்லாட்டி பிளாக் டைமண்டா இல்லாட்டி இரிடியமாண்டு நமக்கு தெரியலை. ரொம்ப கடினமான இது உண்டு. வெயிட்டு இருக்குது. சின்னதாக இருந்தாலும் வெயிட்டாக இருக்குது. மினுங்குற தன்மை இருக்குது பாருங்கள், அந்த மினுங்குது. அதால் தான் இது பிளாக் டைமண்டாக இருக்குமாண்டு ஒரு சின்ன டவுட்டு. இந்த கல்லை பற்றி தெரிஞ்சாக்கள் உங்களுக்கு தெரிஞ்சால் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். ரொம்ப கடினமான கல் ஒன்று இது. நாங்களும் உடைச்சி பார்த்தோம், உடையலை. இதை பற்றி தெரிஞ்சவங்க மறந்துடாமல் நம்பருக்கு கால் பண்ணலாம். நாங்கள் சின்ன சின்ன செக்கப் பண்ணி பார்க்கலாம். இப்போ இது வந்து black diamond தான் விளங்குது பார்க்க. பிளாக் டைமண்டை செக் பண்ணுறேன்டா கண்ணாடியில் கீறி பார்க்கலான்னு சொல்லுவோம். ஒருக்கா கீறி பார்க்கலாம் கண்ணாடியில். ஓகே, ஒரு கண்ணாடி பீஸ் ஒன்று எடுத்துட்டோம். இந்த கண்ணாடியில் எந்த கீறலும் இல்லை. ஓகே, முதலாவது இதை கீறி பார்க்கலாம். ஓகே, கீரை இருக்குது. அதை நம்ம துடைச்சி பார்ப்போம். போவையில். ஓகே, இதுவும் ஓகே, சக்ஸஸ். மூணாவது கல் பாருங்கள், கல்லில் எந்த இது டேமேஜ் இல்லை. இது நாலாவது கல். இது அஞ்சாவது கல். பாருங்கள், கண்ணாடியில் உள்ள கீரை இருக்குது. ஃபயர் ட்ரெக்ஸ் ஒன்று வச்சுக்குவோம். முதல்ல ஒரு கல்லை சுட்டு பார்ப்போம்.
அந்த சுட்ட கல்லை பாருங்கள், எவ்வளோ சைனிங்காக இருக்குது. சுடுறதுக்கு முன்னே இருந்த கலரும் இப்போ சுட்ட கலருக்கும் பாருங்கள் சைனிங்காக இருக்குது. ஓகே, இப்போ அடுத்த ரெண்டு கல்லை சுட்டு பார்க்கலாம். இதில் நெருப்பு கொண்டு போகும்போது நீங்கள் பார்ப்பீங்க, இதில் சின்ன புகை கிளம்புது. அந்த கல்லில் லைட்டாக புகை வர்றது விளங்குதா? இப்படி பக்கத்தில் கொண்டு போனால் புகை வருது. நல்லா பாருங்கள், இந்த கல்லை சுடும்போது கல்லில் லைட்டான புகை கிளம்பும். கல்லில் பாருங்கள், நெருப்பு பட்ட இடங்கள் எல்லாம் அந்த மினுமினுக்கிற தன்மை அப்படி சைனிங்காக இருக்குது. நெருப்பு பட்ட உடனே அந்த கல் சைனிங்காக மாறுது. இது பிளாக் டைமண்டா இல்லாட்டி இரிடியமா இல்லாட்டி பிளாட்டினமா? வாட்டர் டெஸ்ட் ஒன்று பண்ணி பார்ப்போம் நம்ம இந்த கல்லெல்லாம். அடுத்து நல்லா ஒரு கல்லை போடுவோம். வேறு போதும். அடுத்த ஒரு கல்லை போடுவோம். இந்த ஒரு கல்லுலையும் பபிள்ஸ் அப்படியே இருக்குது கல்லில். இங்கே பாருங்கள், இந்த கல்லில் ஒரு பபிள்ஸ் அப்படி இருக்குது. இந்த கல்லில் ஒரு பபிள்ஸ் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா விளங்கும். இந்த கல்லில் ஒரு ரெண்டு கல்லில் நல்லா பபிள்ஸ் இருக்குது. அந்த கல்லில் இருக்குது. இதில் வந்து எங்கள்கிட்ட ஜேம்ஸ் ஸ்டோன் ஒன்று இருந்துச்சு, லைட் எல்லோ கலரில், அதில் பபிள்ஸ் இருக்குது. அடுத்து ஒரு ஒயிட் டைமண்ட் ஒன்று இருந்துச்சு பாருங்கள், அதுலேயும் பபிள்ஸ் இருக்குது.